அண்ணா இப்போ ஐம்பது கோழி வச்சு வளர்க்குற மாதிரி இந்த shed பண்ணியிருக்கீங்கண்ணா. ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கோழி வைக்கலாமாண்ணா இந்த ஷெட்டில்?
ஐம்பது அதுக்கு மேலே முடியாது.
ஐம்பது வைக்கலாமாண்ணா? இப்போ இந்த இதில் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கண்ணா? ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கிற மாதிரி இருந்துச்சுண்ணா.
எக்கனாமிக்கல் தான் உங்களுக்கு. என்னென்னா ஒரு ஒரு ப ஒரு பதினஞ்சு அடி அகலம், பதினஞ்சு அடி நீளத்துக்கு ஒரு shed.
ம்.
அப்புறம் கொஞ்சம் வேக்கன்ஸ் பிளேஸ் ஒரு முப்பது அடி கொடுக்கணும்.
சரி சரி.
பதினஞ்சு அடி shed, அதுலேருந்து முப்பது அடி நீளத்துக்கு வேக்கன்ட் ஸ்பேஸு, சுற்றி சிமெண்ட் போஸ்ட்டு நிறுத்திட்டு ரெடிமேடு வலை விற்கிது.
ம். ம்.
That is கோழி வலையை விற்கிது. That is insulated வலை, துரு பிடிக்காமல் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும். அதை வாங்கி சுற்றி ஃபென்ஸ் பண்ணிவிட்டு மேலே மீன் வலை போட்டுடணும்.
ம்.
மீன் வலை கம்மியாக கிடைக்கும், கிலோ வெயிட் தான். அது பவானியில் கிடைக்கும், காந்திபுரம் மேம்பாலத்துக்கிட்ட இருக்குது. காந்திபுரம் மேம்பாலத்துக்கிட்ட வச்சுருக்காங்க கடை. அங்கே வந்து உங்களுக்கு வலை ஃபுல் லென்த்து கிடைக்கும். ஸோ மேலே வலை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த எலி பெருக்கான் பாம்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த இன்சுலேட்டட் வலை இருக்கும். அதை போட்டு ஃபென்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி shed, முப்பது அடி vacant space. So forty five ஃபுட்டில் முடிச்சுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப இடம் கம்மியாக இருந்தால் பதினஞ்சு அடி shed, பதினஞ்சு அடி வேக்கன்ட் ஸ்பேஸ். ஏன்னா அதுக்கு வெயில் படணும், நேச்சுரலாக சுற்றி தெரியணுங்கிறதுக்காக அந்த வேலை. உள்ளே வந்து நீட்டாக ஒரு வலை அடிக்கணும். உள்ளே வந்து அதுக்கு ஒரு ஸ்டாண்டு போடணும். கோழி மேலே ஏறி படுக்கிற மாதிரி, கீழே படுக்கக்கூடாது, பேனெல்லாம் வந்துடும். அதனால் அதுக்கு ஒரு சின்ன ஸ்டாண்டு செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டாண்டு மேலே ஏறி நைட் கோழி படுத்துக்கும், சேஃப்டியும் கூட.
உட்கார்றது.
ஏமாந்து ஏதாவது பூச்சி உள்ளே வந்தாலும் கோழி பாதிக்காது. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு முப்பது அடி இருந்தால் கம்ஃபர்டபுள்.
ம்.
அது வெறும் சாதாரண பழைய ஓடு மரம் இருந்தாலே சரி. இல்லை சிமெண்ட் ஷீட், சிமெண்ட் ஷீட் இருந்தால் உங்களுக்கு மூணு மீட்டர் ஷீட்டு தவிர பத்து அடி ஷீட்டு போட்டுக்கலாம். சிமெண்ட் ஷீட் போடுறீங்கன்னா மூணு மீட்டர் ஷீட்டில் ஒரு ரோ போட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு பத்தடி பத்தடின்னா நாலு ஷீட் தான் சொன்னோடைய இருக்கும். போட்டுவிட்டு அதுக்கு முன்னால் காலி ஃபேஸ் வந்துட்டு வச்சுட்டு சிமெண்ட் போஸ்ட் ஒரு ஆறு அடி போஸ்ட் வாங்கிட்டு அதில் மேலே வந்து குறுக்க மரத்தை போட்டுடணும்.
ம்.
மூங்களோ இல்லை பைப்போ போட்டு வலை மேலே க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா வெளியிலேருந்து காக்கா கழுகு எதுவும் வராது, உள்ள கீழேருந்து எதுவும் வராது.
ம்.
அப்போ மொட்டு நம்மளுக்கு சேஃபு. கோழி வந்து வளர்த்தலாம், வளர்த்து பெருசானா நம்ம விற்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
அண்ணா இப்போ அதில் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ செலவாகும்னு மட்டும் சொல்லுங்கண்ணா.
அது எனக்கு பெருசாக தெரியல பண்ண, நான் சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு முன்னால் பண்ணினது.
ஓகே.
அது அவங்களே போய் ப்ராக்டிக்கல் அங்கே கேட்டாங்கன்னா எவ்வளோ முப்பது அடி வலைன்னா வலைக்கு ஒரு ரேட் கொடுப்பான்.
சரி சரி.
அது வந்து கிலோ கணக்கில் விற்க அந்த மீன் வலைம்பாங்க.
இதுக்கு நீங்கள் எவ்வளோண்ணா செலவு பண்ணியிருப்பீங்க?
இதுக்கு எனக்கு மைட் பி அன்னைக்கு நான் பண்ணினது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
டுவெண்ட்டி தௌசண்டில் முடிச்சாச்சு இல்லைண்ணா?
ஏன்னா நல்ல இன்புட்ஸ் எங்கிட்ட மரங்கள்லாம் இருந்தது, ஓடு எங்கிட்ட இருந்தது, சிமெண்ட் போஸ்ட்டும் வலையும் தான் விலைக்கு வாங்கினேன்.
ஆ. அண்ணா சிமெண்ட் போஸ்ட்டு போடுறதுக்கு பதிலாக மூங்கில் அந்த மரம் வைக்கலாமா?
மூங்கில் லைஃப் நல்லா இருக்கும்.
லைஃப்.
மேலே மூங்கில் போட்டுக்கலாம்,
ம். சரி சரி.
ஸ்டாண்டு வந்து கீழேருந்து ஊன்றது வந்து சிமெண்ட் போஸ்ட்டில் தான் ஷெட்டே போட முடியும்.
ம்.
பைப்பும் வைக்கலாம். சில பேர் வந்து இரும்பு பைப் பழசு ஏதாவது கிடச்சதுன்னா வாங்கி சுற்றி வச்சு அதுலேயும் வலை கட்டிக்கலாம்.
அண்ணா இப்போ நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸ் மேலே ஓப்பனாக தானே இருக்குது.
ஆமாம், வலை
இப்போ வந்து மழை பேஞ்சுன்னா இப்போ உள்ளே வந்து நீங்கள் காங்க்ரீட் இதுவும் இல்லைண்ணா, இப்போ மழை பேஞ்சதுக்கப்புறம் சேராயிராதாண்ணா?
மழை பெஞ்சு ஷெட்டுக்குள்ளே போய் நின்றுக்குமே.
சேராகுமோ?
சேர் ஆகத்தான் செய்யும். பட் நேச்சுரல் தானே, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காங்கிரீட் போட்டு அது அந்த ஸ்பில்லெல்லாம் உள்ளே வரும்போது அது க்ளீன் பண்ணலைன்னா வம்பாயிரும்.
அப்போ
இது மண் இழுத்துக்கும் கீழே. மழை பெய்யும் போது வரத்தான் செய்யும், அது உள்ளே போயிடும், ஷெட்டுக்குள்ளே போய் நின்றுக்கும்.
அப்போ டிசீஸு இதெல்லாம் வராதாண்ணா?
அதுக்கு மெடிசன்ஸ் கொடுத்து அந்த நேரத்துக்கு ஆன்டிபயோட்டிக் ஏதோ கொடுத்துட வேண்டியது.
ஓகே.
மழை பேஞ்சாலே டிசீஸ் ஒரு கோழி காங்கிரீட்டில் வச்சிங்கனாலும் வரும், சாதாரண முட்டைங்கனாலும் வரும். பட் சாதாரண முடும்போது அது வேறு, அதை பறித்து கிரித்து அது நேச்சுரலாக இருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் சாம்பல் போடுங்கிறாங்க ஒரு செடியில்.
அண்ணா இப்போ நீங்கள் ம்
சா சாம்பலில் பாத் எடுத்துச்சுனாலே பேன் போயிருமாம். இது நேச்சுரல். அந்த காலத்தில் கோழிக்கு அந்த சாம்பல் வந்து உடம்புல பட்டதுனாலே பேன் இறங்கும். அது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கோழிகள்லாம் போய் இந்த மண்ணுக்குள்ளே போட்டு பறிச்சுட்டு இருக்கும். அது என்ன ரீசன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த மண் மேலே படும்போது இப்போ பேனு சேர்ந்து போயிடும்.
அண்ணா இப்போ அந்த சைடு ஒரு இது கட்டியிருக்கீங்கண்ணா, இது கோழி கூண்டு மாதிரி, அதுவும் இதே மாதிரி ரேட்டில் தான் வருதா இல்லை
ம் இல்லை, அது வந்து ஏறக்குறைய ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலேயே வந்து shed பெருசு அது.
அதுவும் வீடு மாதிரி பண்ணியிருந்தீங்கண்ணா அதுக்கு?
அது அது வந்து ரெண்டு டபுள் கோப் வரும். அதில் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கொஞ்சம் உள்ள, இதுலேயும் முப்பது வரைக்கும் விற்கலாம்.
ம்.
அவங்க வந்து அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு வச்சுருக்காங்க. அதை கேட்டால் சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க, ஒரு கோழிக்கு எவ்வளோ சைஸ் வேணும், இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும்பாங்க.
சரி சரி.
அப்போ ஐம்பது கோழி வச்சு அதுக்கு தகுந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் டிவைட் பண்ணி கட்டுறீங்க.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது ஒரு இருபதுலேருந்து பதினஞ்சாயிரம் செலவு பண்ணாலே போதும் இல்லைண்ணா? இப்போ உங்களை மாதிரி இப்போ நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி அவங்க பண்ணாலே போதும் இல்லைண்ணா?
This is more comfortable. முப்பது கோழி வரைக்கும் வைக்கலாம்.
ஓகே.
சைக்கிள் தானே ஒன்று போனால் ரெண்டாவது உள்ள வீட்டுக்கு போகிறீங்க, அப்படித்தானே?
ம். ஆமாம். இப்போ அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ண்ணா. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இப்போ ஒரு பத்து கோழிக்குன்னு பண்ணும்போதே அவங்க வந்து அதிகம் காசில் பண்ணுவாங்க. இப்போ கூண்டு போடுறது இல்லை ஃபீடருக்கு வேண்டி அந்த டப்பா வாங்குறது, அதுக்கு எல்லாமே அதிக காசுக்கு செலவு பண்ணுவாங்க. இப்போ அதை கம்மி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்ண்ணா?
அதில் வந்துட்டு இப்போது ஒன்று, இப்போ நான் சொன்ன மாதிரியே தான் இந்த மாதிரி கேஜி வரும்போது ஒரு ரெண்டு மூணு ரூபா நாலு ரூபாக்குள்ளே வரும் கேஜி.
ம். சரி சரி.
அப்புறம் இதில் வந்துட்டு ஃபீடர் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு ரூபாக்குள்ளே முடிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் குஞ்சு வாங்குற செலவு தான். ஒரு பத்து குஞ்சு வாங்கினா அது ஒரு மூவாயிரம் ரூபான்னு வைங்க.
ம். ம். சரி சரி.
ஸோ டென் தௌசண்ட் பேஸ் வேணும்.
ம்.
அதை இன்னும் இந்த கான்செப்டை குறைச்சிங்கன்னா ஒரு அஞ்சு குஞ்சு வளர்த்துறீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாக்குள்ளே பண்ணிக்கலாம். அஞ்சு குஞ்சு ப்ளஸ் ஒரு shed பண்ணுறீங்கன்னா இது செகண்ட் ஹேண்ட் ஷெட்டே வாங்கலாம் வேணாலும் எங்கேயாச்சும்.
ம்.
மோஸ்ட்லி இந்த நாய் கூண்டை கன்வெர்ட் பண்ணால் கோழி கூண்டாயிரும். ஏன்னா கீழே வலை அடிக்கணும், அப்புறம் இங்கே ஒரு ட்ரே வைக்கணும்.
ம். ம்.
அங்கே ட்ரே வச்சுட்டிங்கன்னா அந்த எச்சம் வந்ததுன்னா வீட்டுக்குள்ளே மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. ஒரு பேக் யார்டு போர்ட்டிகோ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி வச்சு ட்ரே வச்சு அதில் சாயில் போட்டிங்கன்னா இந்த எச்சம் அந்த சாயில் விழுந்துடும்.
சரி சரி. ம்.
அதை வந்து நீங்கள் ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல் இருக்காது.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு கிளீனினஸ்க்கு பாம்பு பூச்சி எதுவும் உள்ளே வராது. இந்த ஹைட்டில் இருக்கும்போது பாம்பு பூனை வராது கீழே கேஜில் இருந்தால்.
ம்.
பட் சின்ன கீழே இருந்தால் பாம்பு வந்து ஊதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாகப்பாம்பெல்லாம் வந்து ஊதுனா செத்துரும்பாங்க.
ம்.
கொத்தவே வேண்டாம், அது இப்படி ஊதுனாலே கோழி இறந்துரும்பாங்க. அதனால் இது கொஞ்சம் சேஃபர் சைடில் இப்படி செஞ்சுக்கலாம். இது வேணால் ஒரு மூணு நாலு ரூபாக்குள்ள அது அவங்க எக்கனாமிக்ஸ், அவங்க திறமை கம்மியாக வாங்குறது கேஜ்.
ம்.
ஏதோ செகண்ட் ஹேண்ட் கேஜ் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை ஃபேப்ரிகேட் பண்ணிங்கன்னா ஒரு three thousand to four thousand வரும். நம்ம டிசைனுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதில் கீழே ட்ரே வந்து இந்த அலுமினியம் ட்ரே இருக்குல்ல, அதை செஞ்சு கொடுக்க சொன்னால் செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து வச்சுக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு பத்து கோழி வைக்கிறவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு சாவல் கோழி ஒரு சாவல் இதில் வைக்கலாம். இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது அதை விட கொஞ்சம் ரிஃபைண்டாக இருக்கும்.
ம்.
இதில் இந்த ஃபுல் கேஜ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாவல் ஒரு ஆறு ஏழு கோழி வச்சுக்கலாம்.
ம்.
அது லேயராகவும் வச்சுக்கலாம், மொட்டு வைக்கும். வேணுங்கிறப்ப நம்ம குஞ்சை வாங்கி வளர்த்தி நம்மளே கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போய் கடையில் வாங்க வேண்டியது. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து இதெல்லாம் அவங்க டெவலப் பண்ணது. ட்ரிச்சி வெட்டினரி டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே ஒரு ப்ரொஃபஸர் எனக்கு அட்வைஸ் பண்ணார். அங்கெல்லாம் இது மாதிரி ப்ரோபகேட் பண்ணி வெட்டினரி டிபார்ட்மெண்ட்லேருந்து அட்வைஸ் பண்ணி நிறைய பேர்த்த வளர்த்துறதுக்கு சொல்கிறாங்க.